வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போற கோவில் குத்தாலத்துல இருக்கிற உக்த வேதீஸ்வரர் கோவில். சிவன் தான் வந்ததுக்கு அடையாளமா தன்னோட செருப்புகளை இந்த கோவில்லையே விட்டுட்டும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம கோவிலோட தலமரமும் கூட சிவன் கூடவே வந்தது. 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான இந்த மரம் இப்பவும் பசுமையாதான் இருக்கு அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். வாங்க கோவிலை பத்தி வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவில் இருக்கிறது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்துல. திருமணஞ்சேரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கோவில் இருக்குது. சுந்தரர், அப்பர், சம்பந்தர் இவங்களால தேவார பாடல்கள் பாடப்பட்ட தலம். சிவனோட செருப்புகள் கோவிலோட தலமரம் பக்கத்திலேயே இருக்குது. இப்பவும் நாம சிவனோட செருப்புகளை இந்த கோவில்ல பார்க்க முடியும். இங்க இருக்கிற சுவாமி சுயம்பு. இவரோட பெயர் உக்த வேதீஸ்வரர். அம்பாள் அரும்பண வனமுலை நாயகி. கோவிலோட தலமரமா இருக்கிறது உத்தால மரமும் அகத்தி மரமும். இந்த உத்தால மரம் தான் சிவன் கூடவே கைலாயத்திலிருந்து வந்தது. இந்த மரத்துக்கு கீழே தான் சிவனோட செருப்புகள் இருக்குது. இவ்வளவு வருஷம் ஆனாலும் இன்னமும் புதுசு போலவே அந்த செருப்புகள் இருக்குது. 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான இந்த கோவில் சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டு இருக்கு. இந்த கோவிலுக்கான கதை என்னன்னா, பரதமா முனிவரோட தவத்துக்காக பார்வதி தேவியே அவருக்கு மகளா வராங்க. பார்வதி தேவி வளர்ந்ததும் மணல்ல லிங்கம் அமைச்சு சிவனை வழிபாடு செஞ்சு அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிவனும் பரதமா முனிவரோட சம்மதத்தோட பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. சிவன் பார்வதிய இந்த தலத்துல தான் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவர் திருமணம் செய்யறதுக்காக கைலாயத்திலிருந்து வந்தப்போ அவருக்கு நிழல் தந்துக்கிட்டே கூடவே உத்தால மரமும் வந்திருக்கு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவன் உத்தால மரத்தையும் தன்னோட செருப்புகளையும் இங்கேயே விட்டுட்டு போயிருக்காரு. விநாயகரும் சிவன் கூடவே வந்திருக்கிறாரு. துணை நின்ற விநாயகர் அப்படிங்கிற பேர்ல இங்க விநாயகர் தனி சன்னதியில இருக்கிறாரு. சுந்தரரோட சரும நோய் இங்க இருக்கிற குளத்துல நீராடினதுக்கு அப்புறம் தான் தீர்ந்திருக்கு. சுந்தரரும் இங்க தனி சன்னதியில இருக்கிறாரு. அவர் பக்கத்திலேயே அவர் நீராடின தீர்த்தமும் இருக்குது. இங்க இருக்கிற உத்தால மரத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூ பூக்கும்னு சொல்றாங்க. இந்த பூவும் மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் சுந்தரர் சன்னதி. இவர் பக்கத்துல குளமும் இருக்குது. சிவனும் பார்வதியும் இங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால இது திருமண தடைக்கான பரிகார தலமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம காசிக்கு போன பக்தர்கிட்ட சிவபெருமான் இந்த தலமே காசிக்கு சமமானதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவனுக்கும் அம்பாளுக்கும் இங்க தனித்தனியா கோபுரத்தோட கூடிய தனி சன்னதிகள் இருக்கு.
கோவிலோட சுவர்கள்ல நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இது சோழர்கள் அப்புறம் விஜயநகர மன்னர்களோட கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலோட பிரகாரத்துல அர்த்தநாரீஸ்வரர், பிச்சாடனர், துர்க்கை இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் இங்க மங்கள சனீஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறாரு. அவர் பக்கத்திலேயே பைரவரும் இருக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் சிலை, இவங்க பக்கத்திலேயே பிச்சாடனரும் துர்க்கையும் இருக்கிறாங்க. சண்டிகேஸ்வரருக்கு சின்னதா ஒரு சன்னதி இருக்குது. சூரியன், சந்திரன் இவங்களும் இங்க பிரகாரத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நடராஜரை கூட இங்க பிரகாரத்துல செதுக்கி இருக்கிறாங்க. திருமணஞ்சேரி பக்கத்திலேயே இவ்வளவு பெரிய கோவில், பழமையான கோவில் இருக்குது. திருமணஞ்சேரிக்கு போற பக்தர்கள் கண்டிப்பா இங்கேயும் வந்து சிவனை தரிசிக்கணும். முருகன் வள்ளி தெய்வானையோட இங்க தனி சன்னதியில இருக்கிறாரு. இவர் அமர்ந்திருக்கிற மயில் தன்னோட தலைய லேசா திருப்பி முருகனை பார்த்த கோலத்துல இருக்குது. முருகனை மயில் பார்த்த மாதிரி இருக்கிறத நான் இந்த கோவில்ல பார்த்திருக்கேன்.
வேற கோவில்ல இந்த மாதிரி சிலை அமைப்பு இருக்கான்னு தெரியல.
இவருக்கு எதிரிலேயே லிங்கோத்பவர் இருக்கிறாரு. இவர் பக்கத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நடராஜர் சிலையும் இங்க பிரகாரத்துல இருக்கு. இது நாயன்மார்கள் இருக்கிற சன்னதி. இப்போ நம்ம சிவன் சன்னதிக்குள்ள போறோம். சிவன் சன்னதிக்குள்ள தனியா வலம்புரி விநாயகர் அப்படிங்கிற பேர்ல விநாயகர் தனி சன்னதியில இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிவனும் பார்வதியும் திருமணம் செஞ்சுக்கிட்ட கோலமும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற உத்தால மரமும் இங்க தனியா இருக்கு. சிவன் சன்னதியிலேயே கஜலட்சுமி, நடராஜர் இவங்களுக்கும் சன்னதிகள் இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான உத்தால மரம் இப்பவும் பசுமையா இருக்கு. இந்த மரத்துக்கு எதிரில் தான் அம்பாள் சன்னதி இருக்கு. இப்போ நாம அம்பாள் சன்னதிக்கு போறோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். திருமணஞ்சேரிக்கு போற பக்தர்கள் கண்டிப்பா இந்த கோவிலுக்கும் வாங்க. சிவனையும் அம்பாளையும் சிவன் தான் வந்ததுக்கு அடையாளமா விட்டு சென்ற செருப்புகளையும் தரிசிக்க இங்க வாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு ஆண்டுகள் கடந்தும் பசுமையா இருக்கிற உத்தால மரத்தையும் கண்டிப்பா பார்க்க வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.